தண்ணியில நின்னு போட்டோ எடுக்கிறோமா சம்பிரதாயத்துக்கு ட்வீட்டு போடுறோமா சம்பிரதாயத்துக்கு அறிக்கை விடுறோமா முட்டால உன் பொண்டாட்டிக்கு இந்த தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்காடா முண்டை கலப்ப உன் பொண்டாட்டிக்கு ஓட்டு இருக்கா உன் மவனுக்கு ஓட்டு இருக்கா இல்ல நீ நடிக்கிறப்போ உங்க அப்பா தாளுக்கு சோர் போட்டு காப்பாத்தினியாடா முண்டை கலப்ப அதுக்கு வக்கில் நீ யார பேசுற என்ன சொல்றீங்க மன்னராட்சி அவன் யாருங்க அவன் அந்த என்ன ஆதவ அர்ஜுனாவா அவன் காதகத்தை பிடிச்சி முறுக்கி எடுத்துனுவாங்க இங்க அவன் படிச்சானா இல்லையா இல்ல நேற்று கெஞ்சா கெஞ்சா அடிச்சுட்டு போயிட்டானா என்னங்கடா நினைச்சுங்கிறீங்க மன்னராட்சி நடக்குது என் மயிராட்சி நடக்குதுன்னு கொளத்தூர் தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் தளபதி தேர்ந்தெடுக்கப்பட்டார் சேப்பாக்கம் திருவள்ளிக்கேணி தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் அண்ணன் உதயநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டார் எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் தெரியுமா ஆயிரம் ரெண்டாயிரமா அட முண்டை பிறந்த முண்டைக்கெலப்ப எழுபதாயிரம் ஓட்டுல ஜெயிச்ச ஒரு மாவீர எங்க அண்ணன் உதயநிதிடா நாங்க என்ன அண்ணாமலை மாதிரி விக்காத சாமானா எல் முருகன் மாதிரி எக்ஸ்பீரியான மருந்தா தோட்டம் ஃபுல்லாக வச்சுட்டு பயிர் பண்றதுக்கு ரெடியாக இருக்கிறான் அண்ணன் சுட்டான்னா ரெட்டை புள்ள புறக்க நேற்று புத்தகத்தை வெளியிட்டு பொத்திக்கிட்டு போடான்னா புத்தகத்தை வெளியிட்டு பொத்திக்கிட்டு போயிருந்தினா இப்ப என் தம்பி தமிழினியின் மாதிரி பாலிசா பேசிட்டு மற்றதெல்லாம் எங்கண்ண சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பார்த்துக்குவாரு இருக்கானா இது எப்படி உத்தமா பத்தினி ஊருக்கு ஒரு செவ்வாழ தீவார்த்தனிக்கு வச்சான தம்பி நீ வந்து பத்மினியாவே இரு நீ சரோஜா சரோஜாதேவியாவே இரு நீ பானுமதியாவே இரு ஆனா நான் சில்க் சுமிதாவா இருந்தாலும் எனக்கு ரசிகர் கூட சில்கு சுமிதா மட்டும் இல்ல நமிதா கூட நீ மூடிகின்னு போகிறத மூடிங்கினு போ நான் தரந்து காட்டினா தான் என்னை ரசிப்போம் எல்லாரும் அப்போ ஏன் ரூட்டு தனி தானே அதில் மாவட்ட செயலாளர் வேற கண்ணியமான கட்சி இந்த மேடை கண்ணியமான மேடை அண்ணன் தமிழ் தான் கோச்சிப்பார் இப்போ ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப கண்ணியமாக பேசினவங்க நான் என்ன கேட்குறேன் நாய் நம்மளை கடிக்க வருது சாதா நாயியாக இருந்தால் வேட்டி கட்டினே தெத்தனா போயிடும் சொரி நாயும் வெறி நாயும் கடிக்க வருது வேட்டி அவுத்து போட்டுடணும் ஷார்ட்ஸு போட்டுக்கணும் புல் ஷர்ட்டை போடக்கூடாது ஷர்ட்டு போட்டுக்கணும் சரியான கல் ஒரு பத்து பாஞ்சு மொத்தமாக எடுத்து துணியில் கட்டிக்கணும் தரத்தி அடிச்சா அந்த நாயை அடிக்க முடியுமா இல்லையா வேட்டி கட்டினு அடிச்சா நம்ம உழ்ந்து பல்லு போயிடும் நான் நான் தெருநாயாக இருந்தாலும் சரி சொரிநாயாக இருந்தாலும் சரி அடிப்பேன் அதுக்கு எனக்கு என்ன சொன்னாலும் சரி அண்ணன் என் தளபதி கூட இருந்து ஜெயிலேருந்து வந்தவொடனே அடங்க மாட்டியா திருந்த மாட்டியா அப்போ என்னதான் தான் பண்ணுவேன் தலைவரே அடங்க சொல்கிறத விட திருந்த சொல்கிறத விட என்னை செத்து போன்னு சொல்லுத தலைவரே டச் பண்ணிட்டேன் தம்பி பேசும்போது சொன்னான் ஆட்சி வரும் போகும் ஆட்சிக்காக இந்த இயக்கம் இல்லை ஆமா ஆட்சி வரும் போவோம் அடுத்தவங்க கொடுத்துட்டு நாங்க ஐஸ் வாங்கி சப்பிட்டு போவோம் எழுபத்தஞ்சு வருஷம் எங்க தாத்தனை எங்க அப்பனும் செருப்ப போடலடா துண்ட தூக்கி அக்களில் வச்சான் கோயிலுக்கு வெளியளிக்க வச்சான் எங்க சொன்னா நீ கோயிலுக்குள்ளே போய் கும்பிட்றதை விட கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ட்டான் நம்பாலும் உண்மைதான் போல கோபுரத்தை கும்பிட்டு நம்ம போயிடுவோம் அவ்வாழெல்லாம் உள்ள ஆட்டட்டும் மணிய என்னடா கொஞ்சம் நெஞ்சமாடா கஷ்டப்பட்டோம் நாங்கள் நாங்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சமா அது தண்ணியில் நின்று போட்ட எடுக்கிறம்மா சம்பிரதாயத்துக்கு ட்வீட்டு போடுறமா சம்பிரதாயத்துக்கு அறிக்கை விடுறமா முட்டாளே உன் பொண்டாட்டிக்கு இந்த தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்கா முண்ட பொண்டாட்டிக்கு ஓட்டு இருக்கா உன் மகனுக்கு ஓட்டு இருக்கா இல்ல நீ நடிக்கிறான உங்க அப்பா தாலுக்கு சோறு போட்டு காப்பாத்தினா முண்ட கலப்ப அதுக்கு வக்கீல் நீ யார பேசுற நான் அக்டோபர் இருபத்தேழாம் தேதியை கிளம்பிட்டேன் ரெடி ஆகிட்டேன் அடுத்த நாள் காலையில் எல்லா டிவியும் என் ஊட்டாண்ட வந்து நிற்கிறான் அண்ணன் டீகேஎஸ் கிட்ட கேட்குறேன் மூச்சு ஆர்எஸ் பாரதியண்ண்கிட்ட இப்போதான் நான் நான் வந்திருக்கிற அவசரப்படாது இல்லை நான் திருப்பி போகிறதுக்கும் தயாராக இருக்கிறேன்னு தலைவர் கோபமாக இருக்கார் மூடுன்னு நான் அன்னைக்கே அவன் வாழை ஒட்டை வெட்டியிருந்தா நேற்று பேசியிருப்பானா இப்படிதான் திமுக அவன் தானே இவன் தானே கிளம்பும் போதே மெரிச்சு நசுக்கணும் கூடாது யாரை பாத்திரா பேசுறீங்க நீ பாட்டுக்கு வருவே ஏண்டா ஒரு படத்தில் ஊர் ஜனத்து நகையெல்லாம் வாங்கி ஆஸ்பத்திரி கட்ட ஒரு செங்கல் வைப்பானா இல்லையா ஏண்டா ஊர் ஜனத்தையும் உன் பொண்டாட்டி தாலயம் வாங்கி கஸ்பத்திரிய ஊர் மேல விட்டுட்டு உன் பொண்டாட்டி சாவர மாதிரி காட்சி வச்சவன் தானே நீ படத்திலேயே ஒரு ஆஸ்பத்திரியை காப்பாற்ற முடியாத நீ இந்த நாட்டை காப்பாத்தவியா சொல்றோம் நாங்கள் குழந்தைதான் நாங்கள் குழந்த ஆனா குழந்தை பாம்பை பார்த்தாலும் சிரிக்கும் பெத்த ஆத்தால பார்த்த சிரிக்கும் அட முட்டாலே அந்த குழந்தைக்கு பாம்பு கடிக்கும்னு தெரியாது அது கடிச்சதுன்னு வச்சுக்க அப்ப நான் இருக்கிற எங்க அண்ணன் தளபதி தாண்டா உயிரை காப்பாத்துற ஆத்தான்றது நீ மறந்துறாங்க என்ன சொல்றீங்க மன்னராட்சி அவன் யாருங்க அவன் அந்த என்ன ஆதவ அர்ஜுனாவா அவன் காதகத்தை பிடிச்சி முறுக்கி எடுத்துவாங்க இங்க அவன் படிச்சானா இல்லையா இல்ல நேற்று கெஞ்சா கெஞ்சா அடிச்சுட்டு போயிட்டானா என்ன கடை நினச்சிக்கிறீங்க மன்னர் ஆட்சி நடக்குது என் மயிராட்சி நடக்குதுன்னு கொளத்தூர் தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் தளபதி தேர்ந்தெடுக்கப்பட்டார் சேப்பாக்கம் திருவள்ளிக்கேணி தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் அண்ணன் உதயநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டார் எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் தெரியுமா ஆயிரம்மா ரெண்டாயிரமா அட கிப்ப முண்ட கலப்ப எழுபதாயிரம் ஜெயிச்ச ஒரு மாவீர எங்க அண்ணன் உதயநிதிடா நாங்கள் என்ன அண்ணாமலை மாதிரி விற்காத சாமான் எல் முருகம் மாதிரி எக்ஸ்பீரியான மருந்தா தோட்டம் ஃபுல்லாக வச்சுட்டு பயிர் பண்றதுக்கு ரெடியாக இருக்கிறான் எங்கள் அண்ணன் சுட்டான்னா ரெட்டை புள்ள புறக்க நான் எதுக்கோ கிளம்பி வந்தேன் எதுக்கோ கிளம்பி வந்தேன் என்ன நினச்சிட்ருக்கீங்க வரவும் போலாம் ஏறிட்டு போகிறதுக்கு எங்கள் அண்ணன் அனாத பிள்ளையாடா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி தொண்ட இருக்கான் ஆளுக்கு ஒரு கல் எடுத்து அடிச்சான்னா உடம்புல ஒரு சதம் இஞ்சாதே ஜாகிரத்தியா பேசு ஆதபு அர்ஜுனாவா இருக்கு நீ அர்ஜுனன் தப்ச எவனா இருந்தாலும் சரி தலைமை உத்தரவு இல்லை எங்களுக்கு ஆட்சின்னு இருக்குது எப்படி நாரதரை சும்மா நடந்தான்னா நடந்தால் சி வீடாக நடப்போமோ கையில் ஒரு கிண்ணம் கொடுத்தா எப்படி பொறுமையாக நடப்போமோ ஆட்சின்ற எண்ணெய் கிண்ணம் எங்கள் கையில் இருக்குதுன்றதுனால நீங்கள் வால் ஆட்டிட்டு இருப்பீங்க பார்த்துக்குங்க எங்கள் அண்ணனுக்கு பிறந்த நாள் அவர் உடனே சொல்கிறான் கலைஞர் கலைஞருக்கு பின்னாடி ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு பின்னாடி உதயநிதி என்ன மயிறு அவன் தெரியுமா வரலாறு உனக்கு கருவில் ஒருவன் தியாகியாக பிறந்தான் என்றால் அது எங்கள் அண்ணன் உதயநீதியை தவிர வேறு எவனும் இல்லை பேசுறார விஜய் நீ போடா கல்யாணம் மூணாம் மாசம் ஜெயிலுக்கு போவியா உன் போய்ஸ் எங்களுக்கு தெரியாது தலைவான் ஒரு படத்தை எடுத்துட்டு கொடநாட்டில் போய் சாமான் சுருங்க ரெண்டு நாள் நின்னீங்களா நீ உங்க இல்லையா நீங்க பெரிய வீரம் மாதிரி பேசுறீங்க அப்ப பேசுங்களேன் உங்களெல்லாம் மரியாதை கொடுத்து இந்த நாட்டோட பிரஜை நீயும் வேண்டும் வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களும் எங்களை பாராட்டும்படி நடப்பேன் அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னான் எங்கள் முதலமைச்சர் சொன்னமா இல்லையா வந்தவுடனே ஏறுற ஸ்டைட்ட நாங்க தான் கட்சிமா உனக்கு போயேன் அந்த நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம ஜனங்கள்லாம் சேவடிக்கிறான் அந்த மோடி வச்ச தாடி வச்ச மோடி கிட்ட போய் அவங்ககிட்ட போனீங்கன்னா ரெய்டு விடுவோம் நீ வச்சுக்கிற திருட்டு பணத்தெல்லாம் கண்டுபிடிப்பான் அந்த பயம் காசு ஒன்றுத்துக்கு ஒன்றும் அதை ஊரு ஊருக்கு புல்லா கோழி ஆண்டின்னு திமுக தான் அவனுக்கு கிடச்சிதா